அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கடைசி 15 நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க என்ன விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த 15 நாட்களில் அவங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் இந்த வீடியோ பதிவுகளில் நாம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மீனாட்சி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துக்கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மீனாட்சி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை மறக்காமல் அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக 3 months கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. பவன் நம்பூதிரி ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. 1 வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லேயே ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அடுத்த 15 நாட்களில் கிரகங்களின் சாஞ்சாரம் மிக நல்ல இடங்களில் இருக்குது. எல்லா புதிய முயற்சிகளுமே உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து நீங்கள் வைக்க துவங்குவீங்க. திறமைக்குரிய அங்கீகாரமும் வெகு மதிப்பும் நிச்சயமாக இந்த 15 நாட்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. மேலும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கடைசி 15 நாட்களில் நிலவும் கிரகங்களின் நிலையை ஆய்வு செய்து பார்க்கும்போது பெரும்பாலான கிரகங்கள் உங்கள் ராசிக்கு 5வது வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும், 4வது இடமான சுகஸ்தானத்திலும் மற்றும் 3வது இடமான முயற்சி ஸ்தானத்திலும் சஞ்சரிக்குது. மேலும் தனுசு ராசிக்கு சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கடைசி 15 நாட்களில் கிரகங்களின் சாஞ்சோரம் மிக நல்ல இடத்தில் இருக்கு. எல்லா புதிய முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக கிடைக்கப்பெறும். வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் வைப்பீங்க. திறமைக்கு ஏற்றார் போல அங்கீகாரமும் வெகு மதிப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உழைப்பிற்கு ஏற்றவாறு பலன்கள் கிடைக்கவில்லை, வேறு ஏதாவது வேலைக்கு முயற்சி செய்யலாமா என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு நல்ல வாய்ப்பு தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த 15 நாட்களில் ஒரு சில விஷயங்கள்லாம் சாதகமாக அமையும்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுபகாரிய தடைகள் அனைத்துமே விலகும். ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கும் செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு மிக சாதகமாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. வீடு, மனை, சொத்து வாங்கும் முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு இது அனுகூலமான நாட்களாக அமையப்போகுது.
வீடு வாங்குவது பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். கொடுக்கல் வாங்குதலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீர்ந்து பணவரவு சுமூகமாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கக்கூடும். குழந்தைகள் வழியில் இருந்து வந்த விரயங்கள் நீங்கி நல்ல செய்திகள் கிடைக்கும். செல்வாக்கு மிக்க நபர்களின் அறிமுகம் மற்றும் அவர்களால் பல உதவிகளும் உங்களுக்கு நிச்சயமாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பூர்வீக சொத்துக்கள் விற்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்களுக்கு இந்த 15 நாட்கள் அனுகூலமாக அமைய போகுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகமும் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அந்த 15 நாட்களில் அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும், படிப்படியாக வாழ்க்கையும் பொருளாதாரமும் வளர்ச்சி காணும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் இந்த 15 நாட்களில் ஒரு சில விஷயத்துலலாம் முக்கியமாக கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயம்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அடுத்த 15 நாட்களில் சனி செவ்வாய் சேர்க்கை தனுசு ராசிக்கு பிள்ளைகள் வழியில் செலவுகள் மற்றும் முயற்சிகளுக்கு சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தலாம். வேலை செய்ய இடத்துல கண்ணும் கருத்துமாக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டுங்க. மேலும் மற்றவர்களிடம் உங்கள் வேலையை ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. அலுவலக வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மூத்த அதிகாரிகள் மற்றும் அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனை அவசியமாக தேவைப்படும். அதை நீங்கள் அலட்சியம் செய்யாதீர்கள். மேலும் தனுசு ராசிக்கு நடக்க இருக்கக்கூடிய 2024ஆம் ஆண்டுக்கான குரு பயிற்சி 6ஆம் வீட்டில் மறைவு பயிற்சியாக நிகழ்வதால் கூட குருவின் பார்வை குடும்பம், தொழில் மற்றும் முயற்சிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். பொருளாதார நிலை கணிசமாக உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர் மஞ்சள் கலர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய, அதாவது சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கடைசி 15 நாட்களில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் அவங்களுக்கு நடக்க போகுது, அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்து அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் அவங்க அடைய போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு மீனாட்சி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மீனாட்சி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். தனுசு ராசியில் மூலம், பூரணம், உத்ராடம் 1ஆம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரங்கள் இருக்குது. கிரக நிலையை பொறுத்தவரையில் ராசியில் சந்திரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய், சுக்கிரன், சனி, சுகஸ்தானத்தில் சூரியன், புதன், ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமையப்பெற்றிருக்கு. மேலும் 1/4/2024 அன்று சுக்கிர பகவான் தைரிய வீர ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. 13/4/2024 அன்று சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு.
மேலும் 22/4/2024 அன்று செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் 25/4/2024 அன்று சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாற போகிறாரு. எந்த ஒரு சிறிய விஷயத்தையும் கவனமாக கிரகித்து கொள்ளும் தன்மையுடைய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த 15 நாட்களில் எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமாக கிடைக்கும். கூட இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்கள் அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்த்துக் கொள்வது ரொம்ப நல்லது. முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் பல கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. மேலும் வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். புதிய ஆர்டர் விஷயமாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு வெளியூர் செல்ல நேரிடும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீங்க. புதிய கிளைகள் தொடங்க நினைப்பவங்க அதற்கேற்றாற் போல முயற்சிகள் தள்ளி போடுவது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலக வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டி வரும். கொடுத்த கடனை திரும்பி வாங்க முற்படுவீங்க. மேலும் குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கவனமாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்களிடம் முக்கியமான விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தவர் பற்றி பேசுவதையும் தவிர்த்து கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது அதை விட ரொம்ப நல்லது. வாகனத்தை ஓட்டும் போது கவனம் தேவை. பெண்களுக்கு எந்த காரியத்திலும் ஈடுபட்டாலும் முன் திட்டம் போட்டு செயல்படுவது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. மேலும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாட்களில் நீண்ட நாட்களாக தொல்லை கொடுத்து வந்த நோய்கள் மருந்துக்கு கட்டுப்பட்டுவிடும். அரசு பணியில் இருப்பவங்களுக்கு பணி புரிபவர்களின் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். மேலதிகாரிகள் கோபத்திற்கு ஆளாகாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. உடன் பிறந்த சகோதரர்கள் ஒன்று சேர்வார்கள். மனமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் கிடைக்கப்பெறும். பூரடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாட்களில் வெளிநாடு செல்லும் திட்டம் அனைத்துமே நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல் செய்வோர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெற முடியும். பிள்ளைகள் பாராட்டை பெற்று பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி தருவாங்க. இதுவரை தொல்லை கொடுத்து வந்த எதிரிகள் விலகி செல்வார்கள். இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாட்களில் பொது காரியத்தில் உள்ளவங்க சமூகத்தில் நல்ல மதிப்பும் மரியாதையும் பெறுவார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி தம்பதியர் ஒன்று சேர்வார்கள். ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். நினைத்தபடி பண வரவுகள் பெற முடியுங்க. மேலும் தொழில் அதிபர்கள் அதிக உற்பத்தியும் லாபத்தையும் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகமாகவே பெறுவார்கள். இதனால் ரொம்ப சந்தோஷமாக அவங்க காணப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் இந்த 15 நாட்களை சித்தர்களை வணங்கி வர உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி தெளிவு உண்டாகும். பண கஷ்டங்களும் குறையும். மேலும் சந்திராஷ்டம தினங்கள் 16, 17, 18, அதிர்ஷ்டமான தினங்கள் 9, 10, 11 அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய கடைசி 15 நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க என்ன விஷயங்களை கவனமாக இருக்கணும் என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க.
இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மீனாட்சி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மீனாட்சி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதுக்குள்ளே நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த அம்மன் கூடிய விரைவில் நடத்தி வைப்பாங்க. நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.